மனோஜை ரோகிணி கிட்ட இருந்து பிரித்து வைக்கிறதுக்காக பிளான் போட்ட விஜயா ரோகிணி போடுற திட்டம் இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியல்லேருந்து ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியலில் மீனாவோட பணத்தை சிந்தாமணி கிட்ட இருந்து செம்ம பிளான் போட்டு முத்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் எடுத்துட்டாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடில் மீனாவுக்கு ரவி ஸ்ருதி பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்த விவகாரம் பற்றி பேசப்படுது. அடுத்ததாக அண்ணன் தம்பிகள் மருமகள்களுடைய கூட்டணி இந்த மாதிரி நடக்குது. அண்ட் விஜயா ரோஹிணி மேலே பயங்கர கோபத்தில் இருக்கிறதுனால வீட்டில் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய ஃப்ரெண்டு பார்வதி கிட்ட போயிட்டு மனோஜ் ரோஹிணியை பிரிக்க போகிற ஒரு சாமியார்கிட்ட சாமியார் பற்றி விசாரிக்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி பார்வதி கிட்ட உங்ககிட்ட ஆன்ட்டி கேட்ட அந்த சாமியார் விபரத்தை எனக்கு கொடுங்க, அவர் செய்கிற வசியம் பலிக்காமல் இருக்கிறதுக்காக நான் எதனாச்சும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கோபமாக சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக வெளியான இந்த ப்ரோமோவை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே ஒரு பக்கம் ரோகிணிக்கு இது எல்லாமே தேவைதான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாலும் விஜயா பண்ணுற அட்ரோசிட்டிஸ் ரொம்ப ஓவராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாகவும் பலதரப்பட்ட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா பகிர்ந்துட்டு வராங்க. ஸோ எனிவே நீங்கள் Siragadikka Aasai serial பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக கதைக்களம் எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.